இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கேழ்வரகு தோசை. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கேழ்வரகுல நிறைய சத்து இருக்குது, அதனால இதை அடிக்கடி இது போல் செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் கேழ்வரகு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு முறை இதை கழுவிக்கணும். இதில் இருக்கிற அழுக்கு தூசி மண்ணெல்லாம் போயிடும். இப்போது நல்லா கழுவிட்டேன். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும். இப்போது அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வந்துட்டேன். இதை கிரைண்டர்லேயும் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்க போகிறேன். இதை மூணு முறையாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் தேவையான அளவு அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற அரிசியும் இதே போலயே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மாவு எல்லாமே அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு நம்ம ஊற்றுறதுக்கு கூட தோசை நல்லா வரும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் தோசை பேனை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் தொடச்சி விட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேவையானா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மாவை இது போல் ஊற்றிக்கோங்க. நல்லா மெலிசாக இதை பரவலாக தரவி விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு இதை பரவலாக செய்துக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இதை திருப்பி போட்டுக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக எடுக்க வருது.
இப்போது இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை தோசைக்கல்லேருந்து வெளியில் எடுத்துடுறேன். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே தோசை செய்துக்கலாம். கேழ்வரகு தோசை சூப்பராக தயாராகிடுச்சு. இது சுட்டெடுக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்குது. இது கூட தொட்டு சாப்பிட வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது வச்சு கொடுத்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு தேங்காய் வேர்க்கடலை சேர்த்து சட்னி பண்ணியிருக்கேன். இது கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த தோசை செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.